Chennai Nungambakkam tank road பகுதியில் கட்டப்பட்டு வந்த வடிகால்வாய் சுவர்கள் மற்றும் மேல்தளம் இடிந்து விழுந்து சேதமடைந்திருக்கின்றன. Chennai Nungambakkam டேங்க் ரோடு பகுதியில் கட்டப்பட்டு வந்த வடிகால்வாய் கவர்கள் மற்றும் மேல்தளம் இடிந்து விழுந்து சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
சரளதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த விளம்பர திமுக அரசு, ஸ்டாலின் தலைமையிலான விளம்பர திமுக அரசு சென்னை முழுவதும் ஒரு சட்டு தண்ணீர் கூட சாலையில் நிற்காது என வாக்குறுதி அளித்து சுமார் நாலாயிரம் கோடி ரூபாய் அதற்காக முத முதலீடு செய்து அரைகுறையாக சென்னை முழுவதும் வடிகால் கால்வாய் பணிகள் வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை இருபது சதவீதம் கூட முடிவடையாத நிலையில் ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் இது மழை நீர், வெள்ள நீர் தேங்கி குடியிருப்பு வாசிகள், வாகன ஓட்டிகளுக்கு பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட nungambakkam பகுதியை சுதந்திர தின பூங்கா அருகே இருக்கக்கூடிய டேங்க் சாலை, இந்த சாலையிலிருந்து லயோலா கல்லூரி செல்லக்கூடிய இந்த சாலை முக்கியமான சாலை, தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய சாலை. இந்த இந்த சாலையில கடந்த பல ஆண்டுகளாக மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில அதாவது இருபது சதவீதம் கூட நிறைவடையாத நிலையில ஏற்கனவே போடப்பட்ட அந்த மழைநீர் கால்வாய் மேல்தளம் மற்றும் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. அதுவும் அந்த விழுந்தது மட்டுமில்லாமல் மண் சரிவும் ஏற்பட்டு அப்பகுதி முழுவதுமே வந்து வாகனங்கள் செல்ல முடியாத அளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று விடுமுறை தினம் என்பதால் அங்கு இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அங்கு வழியாக செல்லவில்லை. இதன் காரணமாகவே பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் சுமார் நூறு மீட்டர் தூரம் இந்த மண் சரிவு ஏற்பட்டதால உடனடியா வந்து வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் அவஸ்தைப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளாகவே இது போன்ற சம்பவங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெற்று வருகிறது. அரைகுறையாக மழைநீர் வாடிகள் கால்வாய் பணிகள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதுல முறையாக ஒப்பந்ததாரர்கள் அடிக்கடி மாற மாற்றப்படுவதால் இந்த பணிகள் ஆமை வேகத்திலும் சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தற்போது இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த மழைநீர் கால்வாய் நூறு மீட்டர் அளவுக்கு மேல்தளம் மற்றும் ஏற்கனவே போடப்பட்ட சுற்றுச்சுவர் எல்லாமே இடிந்து விழுந்து விழுந்தது மட்டுமில்லாமல் அந்த பகுதி முழுவதுமே மண் சரிவு ஏற்பட்டு அதிக அளவில் பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் இதை வேறு அதாவது இந்த இடத்தை வந்து சரி செய்யும் பணியில் தற்போது மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனடியாக இங்கே முறையான மழைநீர் வாடிகால் கால்வாய் பணிகளை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. உடனடியாக இந்த பகுதியில முழுமையா வடிகால் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கும் பணியை சீரமைத்து மழைநீர் தேங்காமல் இருப்பதற்காகவும் அதே போல தரமானதாகவும் போடப்பட வேண்டும் என பொதுமக்கள் மத்தியில் கோரிக்கை எழுந்திருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.